தேவைக்கா தலைவர் கேம்பெயின் பண்ண வாகனத்தை பறிமுதல் பண்ணணும் தேவைக்கா தலைவர் விஜய்க்கு தலைமை கோன்பு இல்லை அப்படின்னு நிறைய பேசியிருக்கிறாங்க அந்த விவகாரத்தை எப்படி பார்த்து

குற்றச்சாட்டங்கள் நான் வந்துச்சுன்னா வெறும் குற்றச்சாட்டங்கள்ல ஆதாரத்தோட குற்றச்சாட்டங்கள் இருக்கு இது எல்லாத்துக்கும் பதில் திமுக கிட்டையும் இல்லை மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கிட்டையும் இல்லை ஏன் இது நடந்தது ஏன் இப்படி ஆச்சு ஏன் அப்படி ஒரு கேள்வி வந்தாலே அவருக்கு வந்து காதலை பஞ்சு வச்சுட்டு உட்காந்துடுறாரு அவருக்கு எதுவுமே கேட்கறது இல்ல கண்ணால பாக்குறது இல்ல அப்படியே ஒரு மியூட் மோட்ல போயிடுறாரு அந்த ரிமோட் கண்ட்ரோல் எங்க இருக்குன்னா எனக்கு தெரியல அந்த ரிமோட் கண்ட்ரோல் யாராவது அந்த மியூட் பட்டன் ஓப்பன் பண்ணிவிட்டு முதலமைச்சர் அவர்கள் கேள்வி நிறைய கேள்விகள் இருக்குது ஏன்னு சொல்லிட்டு இந்த இந்த பிரச்சனை ஏன் நடந்தது ஏன் விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு சின்ன இடம் கொடுக்கப்பட்டது அவருக்கு இவ்வளோ கூட்டம் வரும் நல்லாவே தெரியும் அப்புறம் ஏன் ஒரு ப்ராப்பர் போலீஸ் பந்தோபஸ்த் இல்லை ஏன் பாதுகாப்பு இல்லை ஏன் தேவையில்லாமே அங்கே ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது பேஷண்ட் இல்லாமல் ஏன் ஆம்புலன்ஸ் அந்த வழியாக வந்தது ஏன் போலீஸ் ஒரு லத்தி சார்ஜ் பண்ணாங்க நிறைய ஏனுங்கிறது கேள்விகள் இருக்குது ஆனால் எந்த கேள்விகளுக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு மியூட் மோட்ல போயிட்டு ரிமோட் கண்ட்ரோல் யார் கையிலையும் கொடுத்துட்டு அவர்

எப்பவுமே அங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் இது பண்ணலைன்னா நீங்க அப்படியே வந்து ஒப்பிட்டு பேச ஆரம்பிச்சீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பேச வேண்டியதாக இருக்கும் மணிப்பூர் வந்து ஒரு பார்டர் அது இருக்கு முதலே நம்ம எல்லாரும் அங்க நடந்தது சம்பவம் ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு கோர சம்பவம் அது நடந்திருக்கவே கூடாது அது எல்லாத்துக்கும் நானே தலை த தலை குடிஞ்சு நிற்கிறேன் நான் உங்க முன்னாடி ஆனா அது வந்து ஒரு பார்டர் பிரச்சனை இருக்கு கரூரில் நடந்த பார்டர் பிரச்சனை கிடையாது தயவு செஞ்சு இது ரெண்டுமே ஒப்பிட்டு யாராவது பேசுனாங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் கிரியேட் பண்றதுக்காக தான் இல்ல தனக்குன்னு ஒரு சாதகமா ஒரு விஷயம் இருக்கணும் நான் ரொம்ப புத்திசாலி தான் ரெண்டு ஒப்பிட்டு பேசுவேன்னா தன்னுடைய புத்திசாலித்தன்னத்தன்னத்தை காட்டாம தன்னுடைய முட்டாள்தனத்தை காட்டுறதை இது நான் எடுத்துப்பேன் ஒரு நபர் போட்டு ஒரு நபர் விசாரணைன்னா எப்படி இப்போ தைவுகாலே இருந்து விஜய் அவர்கள் என்னைக்கு இந்த சம்பவம் நடந்தது அன்னைக்கே வந்து சிபிஐ விசாரணை நடத்தணும்னு அவர் சொல்லிருக்கிறாரு ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கேன் எஸ்ஐடி தான் போட்டிருக்கீங்க யாரு பிரச்சனையில யார் அங்க இருக்கும்போது ஒரு இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அவரே வந்து சிபிஐ விசாரணை நடத்தணும் ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் சிபிஐ வேண்டாம் நான் எஸ்ஐடி தான் போடுவேனா அது எனக்கு புரியல மறுபடியும் அந்த கேள்வி தான் முதலமைச்சர் அவர்களுக்கு ஏன் நீங்கள் சிபிஐ விசாரணையிலிருந்து ஏன் பின் தங் பின் வாங்குறீங்க நான் எனக்கு புரியல மேம் கரூர் விவகாரம் தொடர்பாக பாஜக தலைமையில வந்து விஜய்கிட்ட தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வில் தன்மை நீங்கள் என்டிஏ கூட்டணிக்கு வாங்க அப்படின்ற மாதிரி அழைப்பு கொடுத்த மாதிரி யாரு

அது கண்டிப்பாக நாற்பத்தி ஒரு உயிர் வந்து எழுந்திருக்கும் போயிருக்கேன்னா அந்த குடும்பத்துல நினச்சி பாருங்க ஒரு தந்தையோ மகனோ கணவனோ தம்பியோ அண்ணனோ எந்த ஒரு நண்பனோ நீங்க எல்லா வகையில பாத்தீங்கன்னா யாருக்கு வந்து ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அது நம்ம பக்கத்து வீட்லேயே நடந்தாலே நமக்கு வந்து எவ்வளவு பெரிய எதிரி இருந்தாலும் மனசு பதறி போகும் அப்படி இருக்கும்போது நாப்பத்தி ஒரு பேர் உயிர் எழுந்திருக்காங்கன்னா நிச்சயமாக வந்து அது ஏத்துக்கவே முடியாது ஆனால் இதுக்கு ஒரு மிகப்பெரிய விசாரணை நடத்தணும் விஜய் அவர்கள் ஏற்கனவே அதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு அங்கே போனால் என்ன நடக்கும் அதுவும் ஒன்று இருக்கு நான் எல்லாமே வந்து ஒரு டூ மினிட் இன்ஸ்டன்ட் நூடுல் மாதிரி இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கணும்னு யாருமே எதிர்பார்க்க கூடாது இது வந்து நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் நடத்தினதுக்கு அப்புறம் தான் விசாரணை நடத்தினதுக்கு அப்புறம் தான் இது பத்தி நம்மளால பேசணும் மேடம் நடந்திருக்க நடந்திருக்க கூடாது அது நடந்திருக்கா மேடம் நீதிமன்றம் வந்து விஜய்க்கு வந்து தலைமை பண்பே இல்லைன்னு சொல்லியிருக்கிறது நீங்க எப்படி பாப்பீங்க விஜய் தான் பதில் சொல்லணும் அவருக்கு ஸ்போக்ஸ் பர்சன் தான் இல்லைங்க விஜய் கிட்ட இதுக்கு பதில் வாங்கிக்கோங்க பிளீஸ் தேங்க்யூ